ஆலோசனை கூட்டத்திற்கு நம்மிடையே வருகிறது ஆலோசனை வழங்க இருக்கின்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சென்னை புறநகர் மாவட்ட கழக இந்த தமிழர் மணிமாறன் அவர்களே, பணியாற்ற வேண்டும் என்பதை நமக்கெல்லாம் எடுத்துரைக்கின்ற வண்ணமாகத்தான் ஆலோசனை வழங்குவதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய பொறுப்பாளர் மாவட்ட கழக செயலாளர் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் நாம் கேட்டு நமக்குள்ளே இருக்கின்ற வேற்றுமைகள் எல்லாம் மறந்து ஒற்றுமையாக இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற வண்ணமாக கூடிய விரைவிலே வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய புரட்சி தமிழர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்கி தீர வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற கூட்டம் காலையில இருந்து 3 பகுதிகளிலும் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமக்காகத்தான் இன்றைக்கு சேலம் மாநிலத்திலிருந்து இங்கே வந்து நமக்கெல்லாம் அறிவுரையும் ஆலோசனையும் வழங்க இங்கே வந்திருக்கின்றார்கள்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் ஆலந்தூர் செயல் வீரர்கள், பாக முகவர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர், மாவட்ட அணி நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வருகை தந்து கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் சென்னை புறநகர் மாவட்டத்தின் தேர்தல் பொறுப்பாளர் பாசத்திற்குரிய அண்ணன் கே. சிங்காரமண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வருகை தந்து சென்றிருக்கும் கழக இளைஞர் இளம் பெண்கள் பாசற செயலாளர் எஸ். சிவகுமார் அவர்களே, கழக மீனவரணி துணை செயலாளர் எஸ். ரஞ்சித் பெர்னாண்டஸ் அவர்களே, கழக அம்மா பேரவை துணை செயலாளர் ஒயிலம்பாக்கம் ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் அருமை சகோதரர் சி. மணிமாறன் அவர்களே, இயேசுபாதம் அவர்களே, மாவட்ட மண்டல IT wing துணை செயலாளர் ஆர். பாலாஜி அவர்களே, 165 மேற்கு வட்ட கழக செயலாளர் முனைவர் கே. தர்மராஜன் அவர்களே, 165 கிழக்கு வட்ட கழக செயலாளர் ஆர். செந்தில் அவர்களே, பகுதி கழகத்தின் இணை செயலாளர் தான் இந்த கூட்டம் கூட்டப்படுகிறது. அவர்களுடைய பணி என்னவென்றால், பாக முகவர்கள் ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு பூத்துக்கு பாக முகவர்கள், அதாவது BLA 2, அவங்க வந்து வாக்காளர் பட்டியலை பார்க்கணும். அதில் இறந்தவங்க இருப்பாங்க, டபுள் என்ட்ரி இருக்கும், ஷிஃப்டிங் இருப்பாங்க, ஏதாவது புதுசாக வந்து ஓட்டை ஒரு வீட்டுக்குள்ளே 50 ஓட்டு, 20 ஓட்டு, 10 ஓட்டை சேர்த்துட்டு இருப்பாங்க. கொடுத்து ஏதாவது ஒரு புடவையை கொடுத்து ஓட்டை சேர்த்துருப்பாங்க. நீங்கள் பாக முகவர்கள் அந்த பாக தலைவர் வட்ட செயலர் அதை பார்க்கணும். பார்த்து இந்த BLA 2 போட்டிருக்கிறவங்க அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சி எழுதி கொடுக்கணும். இவங்க இந்த இடத்துல கிடையாது, இவங்க டபுள் என்ட்ரி, இந்த நம்பர்ல இந்த இடத்துல இந்த வரிசை.
சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்று எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் வருகின்ற 23ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3 மணி அளவில் கந்தன் சாவடி அருள்மிகு காளியம்மன் கோயில் அருகில் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பங்கேற்க இருக்கின்ற தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சிகளை எவ்வாறெல்லாம் சிறப்பிக்கின்ற வகையில் நாம் பணியாற்றுவோம் என்பது தொடர்பாகவும் இங்கே சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் தெற்கு பகுதி கழகத்தின் சார்பில் சிறப்பான முறையிலும் எழுச்சியான முறையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நல்ல பல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சென்னை புறநகர் மாவட்டத்துடைய கழக செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான பாசத்திற்குரிய சகோதரர் திருமிகு KP Kandan அவர்களே, காட்டிற்கு அனுப்ப வேண்டும் எண்ணத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே மக்கள் எழுச்சியோடு இன்றைக்கு அண்ணனை வரவேற்கின்றார். இவற்றையெல்லாம் ஊக்கப்படுத்த வேண்டும் நாம்.